எங்கள் ஃப்ரெண்டுக்காக நாட்டுக்கோழி அடித்து சாம்பார் வச்சுருக்கோம், களி செஞ்சுருக்கோம், சாமரிசி சாதம் வடிச்சிருக்கோம், உழுவல் கொள்ளு ரசம் வச்சுருக்கோம். இத்தனையும் செஞ்சு விருந்து வைக்க போகிறோம்.
களி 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 எலும்புட்டிலாம் விட்டுட்டீங்க.
நான் மலர். நீங்களாம் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நல்லா இருப்பீங்கன்ற நம்பிக்கையுடன் நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேங்க. எந்த ஒரு குறையும் பகவான் புண்ணியத்தில் எனக்கு இல்லை. இன்றைக்கி நம் தோழிகளுடன் இரண்டாம் விருந்து, அதாவது இன்றைக்கி இரண்டாவது நாளாக எனக்கு வந்து நாட்டுக்கோழி அடித்து அவங்க ஊர் ஸ்டைலில் செஞ்சிட்ருக்காங்க. அதுக்கப்புறம் சாமை அரிசியில் சாதம் வடித்து, சாமை அரிசியில் வந்து அது என்ன களி செஞ்சு, அப்புறம் எலும்புண்டின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்வீட், அதுக்கு வந்து சிமிலின்னு இன்னொரு பேர் இருக்குது. நான் இதான் ஃபஸ்ட் டைம் சிமிலி சாப்பிட்றேங்க. அது இதுக்கு முன்னே நான் சாப்பிட்டது கிடையாது. அதே மாதிரி சாம அரிசியில் வந்து களி சாப்பிட்றதும் இப்போ தான். நாட்டுக்கோழி குழம்பு இப்படியும் செய்யலாம் அப்படின்றத இவங்கக்கிட்ட பார்த்து தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். நம்ம ஒன் பை ஒன்னாக சொல்லிகிட்டே வந்துடலாம். என்னென்னா, இவங்க வந்து ஃபஸ்ட்டு வந்து அடுப்பை பற்ற வச்சு முதல்ல வந்து சாம அரிசியை வடித்து எடுத்துக்கிட்டாங்க. இரண்டாவதாக வந்து அந்த களியை செய்கிறாங்க. களி வந்து நல்லா முதல்ல தண்ணியை வச்சு கொதிக்க விட்டு அதில் சாம அரிசியை கொட்டி அந்த மாவை எடுத்து அந்த சாம அரிசி வந்ததுக்கு அப்புறமா ஒரு பதம் பார்த்து அதுக்கப்புறம் அந்த களி வந்து ராகி மாவை எடுத்து கொட்டுறாங்க. ராகி மாவை வந்து கொட்டி அப்பா இந்த மத்துடைய அடிப்பகுதியை வச்சு கடை கடைன்னு இப்படி இப்படி அப்படின்னு சொல்லி அதை ஒரு ரொம்ப பலம் கொண்டு மட்டும் இதை எடுக்கணும் போல இருக்குது களி செய்கிறது. நான் செஞ்சு சாப்பிட்ருக்கேனே கோசம் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். அதுக்கப்புறம் அவங்க செஞ்சது வந்து கோழிக்கறி குழம்பு. இது வரைக்கும் நான் இப்படி ஒரு கோழிக்கறி குழம்பு நான் பார்த்ததே இல்லை. நம்ம ஊரில் வேறு ஸ்டைலில் செய்வோம் இல்லையா, இவங்க அப்படியே உல்ட்டாவாக வேறு ஒரு ஸ்டைலில் செஞ்சிட்ருக்காங்க. அது எப்படின்னு கேட்டால், வாணலில் எண்ணெயை வச்சு பெருஞ்சீரகம் போட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து அவங்க வெங்காயத்தை பச்சை இது சின்ன வெங்காயத்தை நல்லா அரிஞ்சு அதை வந்து உரலில் போட்டு ஆட்டி எடுத்துக்கிட்டாங்க. நல்லா ஒரு ஆட்டு ஆட்டி எடுத்து அதை வந்து வாணலில் எடுத்து ஊற்றி அதை நல்லா வதக்கி எடுத்துக்கிட்டாங்க. அதில் இஞ்சி பூண்டு போட்டு நல்லா நசுக்கி நல்லா அந்த இஞ்சி பூண்டையும் போட்டு வதக்கி எடுத்துட்டாங்க. அதுக்கு மேலே கறியை போட்டு மஞ்சத்தூளை போட்டு உப்பை போட்டு நல்லா ஒரு கிளறு கிளறி கிண்டி நல்லா கொஞ்சம் தண்ணி விட்டு அது கொஞ்சம் பதம் வந்ததுக்கப்புறம் அதில் மிளகாத்தூள், அதாவது அவங்க வீட்டிலே அரைச்ச கை மிளகாத்தூளை தான் அவங்க யூஸ் பண்ணுவாங்களாம். கடையில் எந்த ஒரு பகுதியும் வாங்க மாட்டேன் அப்படின்றாங்க. அதை எடுத்து கொட்டி கொஞ்சம் நேரம் வேக விட்டு தண்ணி ஊற்றி கொஞ்சம் நேரம் வேக விடுறாங்க. வெந்ததுக்கப்புறம் நாம் வந்து தக்காளியை முன்னையே போட்டு வதக்கிடுவோம் இல்லையா, இவங்க தக்காளியை அரைச்சி அந்த தக்காளியை விழுதை எடுத்து அதில் ஊற்றி அதில் வந்து தேங்காவை நல்லா அரைச்சி அதையும் எடுத்து ஊற்றி அப்புறம் தண்ணி ஊற்றி உப்பு கல் போட்டு நல்லா வேக விடுறாங்க. நல்லா கிட்டத்தட்ட ஒரு நாட்டுக்கோழி குழம்பு வந்து 3/4 மணி நேரமாவது வெந்தால் தான் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அவ்வளோ சூப்பராக பஞ்சு பஞ்சாக இருந்துச்சு. வேறு எந்த ஒரு கலப்படமும் இவங்க செய்யலை. அதுக்கப்புறம் எலும்புண்டி அப்படின்னு சொல்லிட்டு சிமிலி அப்படின்னு ஒரு ஸ்வீட் செய்கிறாங்க. அந்த ஸ்வீட்டுக்கு பார்த்திங்கன்னா மாவை வந்து சுடு தண்ணி வச்சு அந்த மாவை கொட்டி நல்லா பெச பெசன்னு பிசைஞ்சு அதுக்கப்புறம் அதை வந்து ஒரு தட்டில் வச்சு நல்லா தட்டி எடுத்து அதை தோசைக்கல்லில் போட்டு நல்லா திருப்பி எடுத்து அதை உரலில் பிச்சு போட்டு நல்லா இடி இடின்னு இடிச்சிட்டு அதில் கொஞ்சோண்டு மல்லாட்டை கடலை பருப்பை நல்லா வறுத்து எடுத்து அது தோலெல்லாம் எட்ட எடுத்துட்டு அதை அது கூட போட்டு நல்லா இடி இடின்னு இடித்து நல்லா வெல்லம் போட்டு, நாட்டு வெல்லமாக பார்த்து போடணுமா, நாட்டு வெல்லத்தை பார்த்து நல்லா போட்டு நல்லா இடி இடின்னு இடித்து அதை வலித்து ஒரு உருண்டை பிடிச்சி வச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் எனக்கு ஒரு கொள்ளு ரசம் வச்சுருந்தாங்க. கொள்ளு ரசமும் கொள்ளு, அதாவது அந்த ஊரில் வந்து உழவல் அப்படின்றாங்க, கொள்ளு ரசம் தான் நம்ம ஊரில் அதுக்கு பேர். அந்த கொள்ளு ரசம் வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் வாழை இலையை போட்டு அதில் கொஞ்சோண்டு சாம அரிசி அந்த கறி அள்ளி வச்சு ஒரு அந்த சிமிலி, அதாவது அந்த ஸ்வீட் உருண்டையை வச்சு அதுக்கப்புறம் களி உருண்டையை எடுத்து வச்சு வாழை இலையில நல்லா விருந்து வச்சாங்க. அப்பா, இந்த 2 நாள் என் வாழ்க்கையின் சொர்க்கங்கள் தான் நான் சொல்லணும். இந்த மாதிரி நீங்கள் யாராவது சாப்பிட்டு இருந்தால் எனக்கு சொல்லுங்கள். ஆனால் இந்த மாதிரி மெத்தடில் நாட்டுக்கோழி குழம்பு வச்சுருக்கிறத பார்த்துருந்தாலும் எனக்கு ஓகே. பார்த்தவங்க எனக்கு இந்த மாதிரி தான் செய்வோம் அப்படின்னா எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நாம் எப்படி வெங்காயம் தக்காளிலாம் வதக்கிலாம் செய்வோம், இதுக்கு முன்னே நான் இந்த மாதிரி பார்த்ததில்ல. நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு வீடியோவில் நான் பாய்.